பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தியை முன்னிட்டு விருதுநகரில் அவரது திருவுருவச் சிலைக்கு இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விருதுநகர் மேல ரதவீதியில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவச் சிலைக்கு காந்திபுரம் தெரு மற்றும் சுற்றியுள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் சார்பாக இந்த மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆர் வி மகேந்திரன் அவர்கள் தலைமை வகித்தார். காளியம்மன் கோவில் டிரஸ்டி மற்றும் காந்திபுரம் தெரு பெரியவரான எஸ் எஸ் கோவிந்தன் அவர்கள் முன்னிலை வகித்து சிறப்பித்தார். மேலும் ராமகிருஷ்ணன், பி சோமசுந்தரம், ஹரிஹரசுதன், ஆறுமுகம் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள், அத்துடன் தேவர் சமுதாய பிரமுகர்கள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சிலைக்கு மரியாதை செலுத்தினர்.
சரி சரி சரி.
ஐயா இங்கே வா.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். காந்திபுரம் தெரு மக்கள் மற்றும் சுற்றியுள்ள கிராம தேவேந்திர குல வேளாளர் வேளாளர்கள் சார்பாக இந்த மரியாதை செய்ய வந்துள்ளோம். சுயசாதி பற்று பிரசாதி நட்பு என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகிறோம். அதே போல தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவு தினத்திற்கு தேவர் சமூகத்திலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் மரியாதை செலுத்தி வருகிறோம். இந்த நிகழ்வு ஒரு முன்னுதாரணமாக விருதுநகரிலிருந்து எடுக்கப்பட வேண்டும். இந்த இரு சமூக நட்புறவை வலியுறுத்தி தொடர் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் ஐயா முத்துராமலிங்க தேவர்களுக்கு தேவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகிறோம். இதில் வந்து கலந்துக்கிட்டதில் வந்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.